ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் மன்னை சாதிக். என்னங்க ஃபேஸ்புக்கில் அந்த மன்னை சாதிக் ஆளையே காணோம், ட்விட்டர்லேயும் ஆளை காணோம். எங்கடா அந்த ஆள் சொல்லி நம்ம எல்லாருமே வந்து ஒரு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும் அவரால். இன்னைக்கு பார்த்தா அவர் யாருன்னே தெரியல, எங்கே இருக்காருன்னு தெரியல. ஸோ யதார்த்தமாக யூடியூப்பில் போயிட்டு ஏதோ ஓபிஎஸும் சசிகலா டீமுக்கும் ரெட்டை லட்சணத்துக்கு சண்டையா அதை பார்த்துக்கிட்டே இருந்தேன். திடீர்னு இருந்தாலும் எங்கே தான் இருந்தாலும் தெரியல, யூடியூப்பில் பார்த்தா வீடியோ பயங்கரமாக விட்டுருக்காரு. அந்த வீடியோ உங்களை நான் போட்டு காட்டுறேன். அதுக்கப்புறம் உங்ககிட்ட சில விஷயத்தை பேசணும்னு ஆசைப்பட்றேன்.
சேருவேன். சுசித்ரா, நீ மனநலம் பாதிக்கப்பட்டு இந்த மாதிரி பேச பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். ஏதாவது ஒரு நிலைமையில ஏதாவது ஒரு நிலைமையில என்னுடைய அன்சிகாவுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா என் மன்னார்குடி நகரமன்ற தலைவர் மேல சத்தியமா சொல்றேன், நான் தீ குளிப்பேன். கண்டிப்பா ஆஹ், மெட்ராஸ்ல தீ குளிப்பேன். அதுக்கு பொறுப்பு நீ தான். உன் பேர் எழுதி வச்சுட்டு தான். இன்னொரு தடவை என் அன்சிகாவுக்கோ என் அன்சிகாவை பத்தியான தரப்புல ஏதாவது வந்துச்சுன்னா எந்த மனசு தாங்காது தாய், தாங்காது. போதும், பார்க்க முடியலம்மா, அனுப்பி தொலைறாங்கம்மா, அனுப்புறாங்க. டெய்லியும் காலையில எந்திரிச்சோடனே வந்துருச்சா வந்துருச்சான்னு கேக்குறேன். என்னடா பால் வந்துருச்சான்னு கேட்டா உன் வீடியோ வந்துருச்சான்னு அம்மா கேக்குறாங்க. போதும் தாய், ஹன்சிகா விட்டுரு விட்டுரு, சரியா? உனக்காக ஒரு வேற ஏதாவது ஒரு நல்ல காரியம் நான் வந்து செய்யறேன். உன் பேர்ல நிறைய அர்ச்சனை பண்றேன், சரியா? இங்க எதுவும் டீ குடிக்கிற இடம் இருக்கா?
இங்கயா? தீ குளிக்கவா?
டீ குடிக்க நீ அதுலயே இரு, அவங்களுக்காக சொல்ற, நீ அதையே டீ குடிக்க வாங்க, நீ என்னையே கொளுத்தி விட்டு போயிட போல இருக்க. Tea tea. Hi friends, தொடர்ந்து வரக்கூடிய ஷோ பாருங்க. மெட்ராஸ் மேன் யூடியூப் சேனல்ல அனைவரும் சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
Subscribe.
Surprise, Subscribe Subscribe பண்ணுங்க.
subscribe. ஆ.
சப்ஸ்கிரைப் பண்ணியே தீருங்க.
ஆக்சுவலாக இந்த வீடியோ வந்து ஹன்சிகா பார்த்தா உண்மையாக சுத்துருவான்னு நினைக்கிறேன். அதாவது இந்த ரெண்டு வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கில் மன்னை சாதிக் பண்ணாத அரட்டே கிடையாது. நான் கூட என்னோட ஓல்டு பச்சை தமிழ பேஜில் போட்டு கிளி கிளின்னு கிழிச்சு, ஆனால் இருந்தாலும் அவர் வந்து இந்த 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 நிலைமையில வந்து பெரிய ஆளாக இருக்காரு. என்ன இருந்தாலும் சொல்கிறேன், மன்னை சாதிக் ஹன்சிகா கிட்ட ஆல்ரெடி நல்லா நங்குற மாதிரி நச்சுன்னு சொல்லிட்டு ட்விட்டர்லேயே நிறையா வாட்டி நான் போட்டு கொடுத்துருக்கேன். ஹன்சிகாவும் உன்னை கொலை வெறியாக தேடிக்கிட்டு இருக்கா. அதே போல் வீடியோ பாரு எல்லாருமே நீங்களும் கொஞ்சம் கொலை வெறியாக இருப்பீங்க, ஓகேங்களா? இந்த யூடியூப்போட அவரோட சேனல் அந்த லிங்க் வந்து இந்த வீடியோக்கு மேலே இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் பயங்கரமான வீடியோலாம் வந்து யூடியூப்பில் வருது. அதுவும் இல்லாமல் அவரோட கான்டாக்ட் நம்பர் போர்டு அடிச்சு போர் அடித்தா கலாய்க்கிறதுக்கு அவரோட கான்டாக்ட் நம்பரும் இந்த வீடியோக்கு மேலே இருக்குது, பாருங்கள். மன்னை சாதிக் கண்டிப்பாக சொல்கிறேன், ஹன்சிகா எனக்கு தான். நன்றி, வணக்கம்.
மேலும் இது போல வீடியோவுக்கு கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.